கொரோனா நோயிலிருந்து சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்களை கண்காணிப்பதற்கு மாவட்டந்தோறும் சிறப்பு கண்காணிப்பு மையங்கள் திறக்க வேண்டும். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தலைமையில் கொரோனா தொற்று தடுப்பு நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரும் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினருமான விஜயபாஸ்கர் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை மற்றும் ஆலோசனைகளை எடுத்துக் கூறினார். இதன் பின்னர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தலைமையில் நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் நான் மூன்று கருத்துக்களை முன்வைத்தேன். தற்போது தமிழகத்தில் பாதிப்பு குறைந்து கொண்டிருந்தாலும் இறப்பு சதவீதத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை தீவிரமாக எடுக்க வேண்டும் என்ற கருத்தினை முன்வைத்தேன். கொரோனா தொற்றிலிருந்து குணமடைந்து வீடு திரும்பியவர்களை கண்காணிப்பதற்கு மாவட்டந்தோறும் சிறப்பு கண்காணிப்பு மற்றும் மறுவாழ்வு மையம் அமைக்க வேண்டும் என்றும் எடுத்துக் கூறினேன். ஏனென்றால் சிகிச்சையில் இருந்து மீண்டவர்களுக்கு இருதய நோய், கருப்பு பூஞ்சை நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவித்தேன். எனது கருத்துக்களை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் மா சுப்பிரமணியன் முன்னாள் அமைச்சரின் கோரிக்கையை ஏற்று உடனடியாக சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையங்கள் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். முதல் அலையை அதிமுக அரசு சிறப்பாக கையாண்டது. இரண்டாவது அலை தற்பொழுது நோய் தொற்று குறைந்து வந்து கொண்டுள்ளது. மூன்றாவது அலை வரக்கூடாது, வரவே வேண்டாம். ஆனால் அதே நேரத்தில் தேவையான அனைத்து முன்னேற்பாடு பணிகளையும் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தமிழகம் சுகாதார கட்டமைப்பு கொண்ட மாநிலம். போர்க்கால அடிப்படையில் மூன்றாவது அலையை எதிர்கொள்வதற்கு அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் தற்போது கிராமங்கள் வரை தடுப்பூசி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விழிப்புணர்வும் வந்துள்ளது. மூன்றாவது அலை வருவதற்குள் தடுப்பூசி முழு வீச்சாக பொதுமக்கள் செலுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் தடுப்பூசி மட்டுமே பேராயுதம். பொதுமக்கள் தயக்கம் இல்லாமல் தாமதம் இல்லாமல் தடுப்பூசியை எடுத்துக் கொள்ள வேண்டும். நான் கூறிய கருத்துக்கள் அனைத்தையும் ஏற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் கூறியிருப்பது ஆரோக்கியமானது என்றார்.
முன் வச்சேன். நம்பர் ஒன்று வந்து இந்த கொரோனா வந்து பொதுவாக வந்து இப்போ நம்முடைய கொரோனாவுடைய தாக்கம் குறைந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டம் அது நமக்கு மன நிம்மதி கொடுக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும், அடுத்து வந்து இதில் குறி அரசு வந்து இறப்பு சதவீதத்தை குறைப்பதற்குண்டான கவனத்தை மேற்கொள்ள வேண்டும் என்ற கருத்தை நான் தெரிவித்தேன். டெத் ரேட்டை குறைக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்லாமல் இந்த டெத் ரேட்டை குறைக்கணும்னா போஸ்ட் கோவிட் நான் தொடர்ந்து சொல்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து கொரோனாவில் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை முடிந்து வீடு திரும்புகிறாங்க, அவங்கள நம்ம முழுமையாக கண்காணிக்கணும், ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன காரணம்னா போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது கொரோனா முடிந்ததற்கு பின்னால் அவங்களுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் எல்லாருக்கும் கருப்பு பூஞ்சை அப்படின்ற நோயை பற்றி மட்டும்தான் தெரியுது. கருப்பு பூஞ்சையும் ஒரு காம்ப்ளிகேஷன். அதே மாதிரி கார்டியோ காம்ப்ளிகேஷன், இருதய கோளாறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு, ஹார்ட் அட்டாக்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அப்புறம் பல்மனரி காம்ப்ளிகேஷன், இப்போ பேங்க்ரியாடைட்டிஸ், அது போக வந்து உங்களுக்கு இந்த மியூக்கர் மைக்கோசிஸ், இது மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு, டயபெட்டிக், இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறனால அனைத்து மாவட்டங்களையும் போஸ்ட் கோவிட் ரீஹாப் சென்டர், அதாவது கொரோனா சிகிச்சையிலேருந்து மீண்டவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு சிகிச்சை மையங்களை அனைத்து மாவட்டங்களையும் துவக்கணும் அப்படின்ற கருத்தை முன் வச்சேன். அதை துவக்கப்படும்ன்ற அந்த கருத்தை வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தெரிவித்தார். அது நல்ல விஷயம்.
அதே போல மூன்றாவது அலை பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ தமிழகம் வந்து இந்தியா வந்து இரண்டு அலைகளை எதிர்கொண்டிருக்கிறது. அதே போல் முதல் அலையை சிறப்பாக நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னே அம்மாவுடைய அரசு வந்து சிறப்பாக எதிர்கொண்டது. இப்போ இரண்டாவது அலையை நம்ம எதிர்கொண்டு டிக்ளைன் ட்ரெண்டில் இருக்கும். மூன்றாவது அலை கண்டிப்பாக வரக்கூடாது, வர வேண்டாம் அப்படின்றதான் எல்லாருடைய வேண்டுதலாக. அதே நேரத்தில் நம்ம வந்து வருமா வராதா என்ற விவாதத்தையும் தாண்டி வரும் என்று நம்ம வந்து ஒரு அசம்ஷன்ல தேவையான அனைத்து முன்னேற்பாடுகளையும் செய்யணும். அதாவது ஏற்கனவே தமிழ்நாடு ஒரு வலுவான சுகாதார கட்டமைப்பு உள்ள மாநிலம். இப்போ pudukottai மாவட்டம் ஒரு வலுவான சுகாதார கட்டமைப்பு கொண்ட ஒரு மாவட்டம். நிறைய நம்ம உங்களுக்கு தெரியும், pudukottai மெடிக்கல் காலேஜிலேருந்து பல் மருத்துவக் கல்லூரியிலேருந்து இப்போ ஆக்சிஜனேஷன் பெட்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம வந்து உருவாக்கியிருக்கிறோம். ஸோ இதை வந்து மூன்றாவது அலையை எதிர்கொள்வதற்கு இதே வார் ஃபுட்டிங் எஃபர்ட், போர்க்கால அடிப்படையில் கண்டினியூஸ் ப்ராசஸாக ஒரு புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவது, அதே போல் நம்ம எக்யூப்மெண்ட்ஸை வந்து கொண்டு வர்றது, ஆக்சிஜனேஷன்ஸ் அந்த ஆக்சிஜன் பெட்ஸை அதிகப்படுத்துறது, ஹெச்ஆர் என்று சொல்லக்கூடிய மருத்துவர் சொல்லி பணியாளர்கள் நியமனம், இதை தொடர்ந்து வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸாக நம்ம செய்யணும் அப்படின்ற கருத்தையும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் நான் வந்து ஒரு ஒரு முதன்மையான கருத்தாக முன் வச்சிருக்கிறேன். அதுவும் வந்து தொடர்ந்து அந்த கருத்தை வந்து ஏற்று அது ரொம்ப அது வந்து அது அரசு வந்து நடவடிக்கை எடுக்கும் என்று அவர் சொன்னது வந்து நிச்சயமா ஒரு ஏற்புடையதாக இருக்கிறது.
சார்,
நல்ல விஷயம்.
அது அனைவரும் தடுப்பூசி போட்டுக்கொள்ளணும்னு சொல்றாங்க. இதை வந்து அ- அதிகப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு கிராம ஊராட்சிகளையும் இது கொண்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணா இன்னும்.
அதனால இந்த அதான் பொதுவாக வந்துங்க தடுப்பூசி வந்து உங்களுக்கு எனி வேக்சின்ல வந்து ஒரு ஒரு வந்து ரிலக்னன்ட் சொல்லுவோம். அதாவது வந்து ஒரு வந்து ஒரு தயக்கம், ஒரு தாமதம், ஒரு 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 என்ன வந்து ஒரு செகண்ட் தாட்டு, போடுவோமா வேணாமா, நல்லதா கெட்டது அப்படின்ற விவாதம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் தாண்டிட்டோம். அதையெல்லாம் தாண்டி பொதுமக்களுக்கு இன்னைக்கு ரூரல் வரைக்கும் ஒரு நல்ல விழிப்புணர்வு வந்து தடுப்பூசியை போட்டுக்கணுன்ற எண்ணம் இன்னைக்கு வந்திருக்கு. அதை இன்னும் வந்து நம்ம வந்து முழுமையாக அரசு வந்து இன்னும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இன்னும் கிராமப்புற அளவில் நமக்கு மத்திய அரசு நமக்கு வந்து ஐசிஎம்ஆர்லேருந்து நமக்கு வேக்சின் வர வர இந்த விழிப்புணர்வுகளையும் அதிகரித்து இப்போ நேற்று கூட நம்ம மூணு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு மேலே நம்ம வேக்சின் போட்டுக்கிறாங்க. ஸோ வேக்சின் மூன்றாவது அலையை நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த காலகட்டத்துக்குள்ள வேக்சினேஷனை நம்ம ஃபுல் ஃப்ளெஜில் போடுறப்ப நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன், மாஸ்க் என்பது ஆயுதம் என்று சொன்னால் வேக்சின் அப்படின்றது மிகப்பெரிய பேராயுதம். அது வந்து நமக்கு வந்து அது வந்து பேராயுதம். அது வந்து நமக்கு இன்னைக்கு உலக அளவில் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு இந்த வேக்சினை வந்து நம்ம கண்டுபிடிச்சு கொடுத்துக்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதை தயக்கம் இல்லாமல் தாமதம் இல்லாமல் முழுமையாக வேக்சின் போடணும், கிராமப்புறத்தில் அதை விழிப்புணர்வு கொண்டு வரணும் அப்படின்ற கருத்தையும் அந்த நேரத்தில் வலியுறுத்துறேன்.
சரி, உங்களோட ஆலோசனை உடனே எடுத்துக்கிட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ உடனே அந்த அஹ், மறுவாழ்வு மையம் சொன்னீங்கல்ல, அதெல்லாம் உடனே அமைக்கிறதுக்கு உத்தரவு போட்டு சொல்லியிருக்காரு.
ஆமாம், ஆ நல்ல விஷயம், ஒரு ஆரோக்கியமான விஷயமா பார்க்குறேன், வரவேற்கிறேன்.
இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க இந்த அணுகுமுறை? உணவு உணவு விஷயத்துல பல்வேறு சர்ச்சைகள் வந்து உருவாகிட்டு இருக்கு.
கொரோனாவால் பலியானவர் எண்ணிக்கையை வந்து.
இல்லை, அது ஏற்கனவே.